நாம் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் பற்றிய ஆய்வுக்காக நாசாவால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய தொலைநோக்கி தான் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியாகும். இதுவரைக்கும் மனிதர்களால உருவாக்கப்பட்ட தொலைநோக்கிகள்லேயே மிகப்பெரிய தொலைநோக்கியாக ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கருதப்படுது. சுமார் 10 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியானது கடந்த 2021ஆம் ஆண்டு விண்வெளியில நிலைநிறுத்தப்படுது. இந்த பிரபஞ்சம் உருவான போது நட்சத்திரங்களின் தோற்றம், விண்மீன் கூட்டங்கள் எப்படி உருவாகின்றன மற்றும் வேறு கிரகங்கள் பற்றிய பல்வேறு ஆய்வுகளுக்காகவே இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியானது அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. ஹபிள் தொலைநோக்கியினால் கண்டறியப்பட முடியாத பல விஷயங்களை கூட இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலமாக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும் என சொல்லப்படுது. 10 வருடங்களுக்கு மேலாக விண்வெளியில இருந்தபடியே பல்வேறு ஆய்வுகளை செய்யும் விதமாகவே இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை உருவாக்கி இருக்காங்க.